3 மூவி பார்த்துருப்பீங்க டெஃபினட்டாக. அதில் கடைசியில் ஏதோ ஒரு மனநல கோளாறுல கழுத்தறுத்து செத்து போவார் இல்லையா தனுஷு, அந்த மாதாங்க SRH வந்துட்டு மாண்டுக்கலாம். ஏன்னா அவங்கள ஜெயிச்சது வேறு யாருமே இல்லை, ரெண்டே ரெண்டு பேர் தாங்க. SRH CSK மேட்ச்சில் தேஷ்பாண்டே பவுலிங் போடுறாரு, பேட்ஸ்மேன் அடிக்கிறாங்க, மிட்சல் கேட்ச் பிடிக்கிறாரு. தேஷ்பாண்டே பவுலிங் போடுறாரு, SRH batsman அடிக்கிறாங்க அண்ட் மிட்சல் கேட்ச் பிடிக்கிறாரு. இப்படி ரிப்பீட் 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 இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி விளையாண்டுக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க. எனக்கு என்னமோ இந்த ட்ரீம் 11 மேலே தான் ஒரு சந்தேகமாக இருக்குங்கிற மாதிரி வடிவேல் ஜோக்கு இருக்கு இல்லையா, எனக்கு என்னமோ மேலே தான் ஒரு சந்தேகம்னு பெருசு. இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும், தேவையில்லாமல் சிறுத்தையை சுரண்டி பார்க்காத தாங்க மாட்டேன் அப்படின்னு மிரட்டி விடுவார் இல்லையா. அந்த மாதிரி இந்த ரெண்டு பக்கிகளுக்கு வந்துட்டு பாயிண்டே எடுக்காது, எவனும் எடுத்திருக்க மாட்டான் ஓகேவா. அதனால இவங்களை விளையாட வை அவங்களோட ஸ்ட்ராட்டஜி படி வேற லெவலில் ஏதோ ஒரு குட்டி கல்ட்டா பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் மிகப்பெரிய SRH டீமை ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா. இனிமேல் SRH வந்துட்டு அவ்வளோதாங்க, நாண்டுக்கலாம் என்றே சொல்லலாம். ஏன்னா என்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. CSK fans அனைவருக்குமே இது கனவா நினைவா இன்ன வரை கிள்ளி பார்க்குறோம். உண்மையிலே தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு வாரத்துக்கு பிரித்து எடுக்க போகுது என்றே சொல்லாங்க மழை. ஓகே, அதாவது CSK நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா உச்சம் தொற்றுச்சு, எங்கேயோ இருந்தாங்க. பட் வாழ்க்கை ஒரு வட்டம் தான், கிருட்டு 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 கிருட்டுன்னு சுற்றி இப்போ மூன்றாவது ஸ்லாட்டுக்கு வந்தது மட்டுமல்லாமல் நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் கிட்டத்தட்ட 1 நெருங்கிருச்சுங்க. இனி CSKவை எவனாலையும் ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாது. ஏன்னா அடுத்து ஒரு சோதா பிபி கேஸோட, அதுவும் நம்ம சென்னை மண்ணில் மோதுறோம் ஓகேவா, அது நமக்கு வேற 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 மாதிரி அட்வான்டேஜ் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, 78 ரன் வித்தியாசத்தில் ஈஸியாக ஊதி தள்ளிட்டாங்க. பட் வெற்றிக்கு பிறகு வெற்றி கேப்டன் அண்ட் தோல்விக்கு பிறகு தோல்வி கேப்டன் Pat Cummins வந்துட்டு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தாங்க சொல்லியிருக்காரு. தோல்விக்கு காரணம் என்னதான் செருப்பால் அடிக்கணும், அதாவது ஒரு வீடு கட்டுறோம்னா அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் அழகாக இருக்கும் ஓகேவா. நான் அஸ்திவாரத்தை கரெக்டாக அமைக்கல, ஏன்னா சென்னை ஆடுகளம் எனக்கு தான் டாஸ் விழுந்தது, வந்த மகாலட்சுமியை வாங்கி போடாமல் விரட்டி விட்டேன். எங்களை விரட்டி விரட்டி முதல் பேட் பண்ணி CSK பேட்ஸ்மேன்களை அடிச்சு நொறுக்கி விட்டாங்க. அதாவது Ruturaj Gaikwad வேற லெவல் நாக் பண்ணார், எங்களிடமிருந்து கம்ப்ளீட்டாக வெற்றியை பறித்து விட்டார் என்றும் Pat Cummins பேசியிருக்காரு. அதாவது டாஸ் வின் பண்ணி நான் பேட்டிங் தேர்வு பண்ணியிருக்கணும், நான் வந்துட்டு கொழுப்பில் வந்துட்டு பவுலிங்கை தேர்வு பண்ணேன் அடிச்சுக்கலான்னு, அதுதான் மிகப்பெரிய லெவலில் தோல்விக்கு காரணம். என்ன தான் நான் எடுத்த முடிவு தான் மிகப்பெரிய முட்டாள்தனமானது. இந்த ஒரு முடிவை நான் எடுத்திருக்கக்கூடாது, இதை ஜீர்ணிக்கவே முடியாது. SRH பிளேயர்கள் மேலே தப்பு இல்லை, நான் தான் ஒரு கேப்டனாக வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் டாஸில் தவறு பண்ணிட்டேன், தவறான டிசிஷன் எடுத்தது தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். சேம் டைம் ஒன் மேன் ஆர்மியாக Ruturaj Gaikwad வந்துட்டு ஜெயித்து விட்டார் என்றும் வேற லெவலில் பேசியிருக்காருங்க. மேலும் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணார். இன்னைக்கு Ruturaj Gaikwad கிட்ட மொத்த பொறுப்பை Dhoni கொடுத்துருக்காரு. அதை எங்கள் ஆன் the கிரவுண்டில் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இதற்கு முன்பு மேட்ச்லாம் Dhoni யும் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ஆன் the கிரவுண்டில் மாற்றி மாற்றி முடிவு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
பட் இந்த டைம் ஒரு ஆள் தெளிவாக களத்தில் கேப்டன் பண்ணதுனால அதுவும் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக சிஎஸ்கேவுக்கு அமைந்து விட்டது என்றும் நமக்கு தெரியாத சீக்ரெட் ஆன் the கிரவுண்டில் Pat Cummins வந்துட்டு தோல்விக்கு பிறகு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதுவும் சிஎஸ்கே வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் என்று. ஓகே, நம்ம வெற்றி கேப்டன் என்ன சொல்லியிருக்காருன்னா ஏறத்தாழ இதே பாயிண்ட்டை தான் பதிவு பண்ணியிருக்காரு. இதற்கு முன்பு மேட்ச்சில் Dhoni நானு Dhoni இந்த மாதிரி டிசிஷன் எடுத்துக்கிட்டே இருந்தோம். இந்த தடவை மேட்சுக்கு முன்னாடியே Dhoni என்கிட்ட ஒரு சிக்னல் கொடுத்தாரு. ஆன் the கிரவுண்டில் முழுக்க முழுக்க நீ தான் முடிவெடுக்கிற, பிளேயிங் லெவல்லையும் நீ தான் முடிவெடுக்கிற, இனிமேல் நீ தான் என்ன மாதிரி ஒரு கேப்டனாக உருவாகணும்னா தனித்துவமாக முடிவெடுக்கன்னு ஃப்ரீடமாக விட்டார். என்னை நம்பி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை வந்துட்டு Dhoni இன்னைக்கு மேட்ச்சில் கொடுத்தாரு. அப்படி ஒரு நம்பிக்கை தான் இப்படி ஒரு பிரதானமான வெற்றியை தேடி தந்திருக்கு என்றும் நம்ம Ruturaj Gaikwad வந்துட்டு செம்ம ஹாப்பினஸாக மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் ஓவரால் சிஎஸ்கே பிளேயர்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு சிறப்பாக இருந்தது. இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு அவையிலையும் கொடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக நாங்கள் சாம்பியன் வின் பண்ண முடியும் என்று ருதுராஜ் கெய்க்வாட் ஃபைனலாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்ல வந்திருக்காருன்னா, Dhoni எனக்கு முழுமையாக அந்த கிரவுண்டில் ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு, அந்த ஃப்ரீடம் தான் பிரம்மாண்டமான வெற்றியை தேடி தந்திருக்கு என்றும் ஃபைனலாக வந்துட்டு நம்ம Ruturaj Gaikwad மென்ஷன் பண்ணியிருக்காரு. சேம் டைம் ஃபன்னாக ஒரு விஷயம் சொன்னாருங்க. Dhoni கேப்டனாக இருக்கும்போது டாஸ் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார், எனக்கு டாஸை ஜெயிக்க தெரியல, அதில் நான் ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கிறேன் என்றும் ஃபைனலாக வந்துட்டு அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.